என்னோட மருமகளுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துற ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க. ஸோ அதுக்காக நாங்கள் ஃபேமிலியாக பர்ச்சேஸ்க்கு வந்திருக்கோம். இந்த பர்ச்சேஸ் எல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே என் மருமகளுக்காக நான் எடுத்து வச்சது. ஒரு மாசத்துக்கு முன்னாடியே என் தங்கச்சி என்கிட்ட மொட்டை அடிச்சு காது குத்துற ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம், ஆகஸ்ட் இருபதாம் தேதி கண்டிப்பாக வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆகஸ்ட் இருபது குலதெய்வம் கோயிலில் மொட்டை அடிச்சுட்டு ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி அவங்க வீட்டு பக்கத்தில் பாப்பாவுக்கு அப்பதான் காது குத்துறோம், ஸோ ரெண்டு நாள் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேம்மா, இருபதாம் தேதி என்னால் வர முடியாது, இருபத்தி நாலாம் தேதி கன்ஃபார்ம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனுக்கு ஏன் போகல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே என் தங்கச்சிக்கிட்டையும் மாப்பிள்ளைக்கிட்டையும் நான் இதை பத்தி எல்லாமே பேசியாச்சு. என்னோட ரெண்டாவது தங்கச்சியோட மொட்டை அடிச்சு காது குத்துற ஃபங்க்ஷன் லோக்கல்ல தான் வச்சிருந்தாங்க. அதுக்கெல்லாம் நான் கரெக்ட் டைம் போயிட்டேன். ஸோ இது லாங்கா இருக்கிறதுனால கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டேன். ஒரு ஃபாலோவர் பிரதர் தான் ரொம்பவும் ஃபீல் பண்ணாரு. பிரதர் ஃபீல் பண்றதுக்குலாம் ஒண்ணுமே இல்லை. என் தங்கச்சி நானுமே பேசிக்கிட்டோம். என் தங்கச்சி ஓகேனா பரவாயில்ல, டுவெண்ட்டி ஃபோர் கண்டிப்பா வந்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, இருபத்தி நாலாம் தேதி அதாவது நாளைக்கு நம்ம ரெயின்சிகா பாப்பாவோட பர்த்டே. பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பா நம்ம தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு காதணி விழாவை அட்டன் பண்ணுவோம்.